சீரியல்கள் மூலமா மக்களிடத்துல பிரபலமானவங்க தான் பலர் இருக்காங்க. அதுலேயும் ஒருவர் தான் குருவி தமிழ்ச்செல்வன். இவர் முதன் முதலா அபியும் நானும் சீரியல்ல குருவி அப்படின்ற கதாபாத்திரத்துல நடிச்சு இவரை ரசிகர்கள் குருவி தமிழ்ச்செல்வன் அப்படின்னே அழைச்சிட்டு வராங்க. அபியும் நானும் சீரியலை தொடர்ந்து தமிழ்ச்செல்வன் தற்பொழுது மிஸ்டர் மனைவி, புது வசந்தம் போன்ற சீரியல்களை நடிச்சிட்டு வராரு. நடிப்புல பிஸியா இருக்கிற இவர் தன்னோட காதலி பூர்ணிமா அப்படின்றவங்கள நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சென்னையில ரொம்பவே பிரம்மாண்டமா திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இவங்களோட திருமணத்துல சன் டிவி சீரியல் திரையுலகை சார்ந்த பலர் கலந்துக்கிட்டு வாழ்த்தியிருக்காங்க. தமிழ்ச்செல்வனும் தன்னோட திருமண புகைப்படங்களை வெளியிட ரசிகர்கள் அவருக்கு வாழ்த்து சொல்லிட்டு வராங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.